என்னது டைட்டில் வின்னரை வந்து வெளியில துரத்திட்டீங்களா? அப்புறம் யாருக்கு அந்த டைட்டில் கொடுப்பீங்க? இந்த வீட்டில் டே 1ல இருந்து டே 63 வரைக்கும் இது வரைக்கும் டைட்டில் வின்னராக அறியப்படக்கூடிய நம்மளோட ரம்யா ஜோ அவர்களை வந்து VijaySethupathi அவர்கள் வந்து கழுத்தை பிடித்து வெளியில தள்ளாத ஒரு குறையாக வெளியில போனி அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா வந்து கிரிட்டிசிசத்தை ஏத்துக்கிற மனப்பான்மை அப்படிங்கிறது சுத்தமாக ரம்யா ஜோ கிட்ட இல்லை. சரி, அப்படி என்ன இவங்க மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு சின்ன விஷயம்தான். இவங்க இந்த 60 நாட்களா எந்தெந்த இடத்துல இவங்களோட தவறுகளை சுட்டி காட்டுறாரோ அப்பெல்லாம் உட்காந்து பே பே பேன்னு அழுதுகிட்டே இருக்கிறது தான். அப்படி பார்த்தா விஜே பார்வதியில் டே 1ல இருந்து 63 நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட 60 நாளும் வந்து வீட்டை திறந்து வை நான் வெளியில போகணும், வீட்டை திறந்து வை நான் வெளியில போகணும்னு சொல்லியிருக்கணும். ஏன் அசீம் கடந்த கால சீசன்ல அசீம்லாம் போட்டு வார வாரம் புழங்கும் போது அவெல்லாம் வந்து அப்பயே ஓடி இருக்கணும். போன சீசன் முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு போனதுக்காக ஓடி இருக்கணும். ஆக்சுவலாக வந்து பிக்பாஸ் வீட்டில் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க இல்லை, பட் ஆனால் ஹோஸ்ட் வைக்கக்கூடிய அந்த கிரிட்டிசிசத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். அவர் என்ன சொல்கிறாரோ நீங்கள் அதை கேட்கணும். அவர் வந்து அவரோட கருத்தை வந்து இங்கே முன்வைக்கல. கரெக்டாக VijaySethupathi நமக்கு 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். பட் ஆனால் அந்த ஒரு விஷயத்தை நடக்கும்பொழுது அதை ஒரு டீம் இருக்காங்கல்ல, பிக்பாஸ் டீம் இருக்குல்ல, அந்த டீம் இதை வந்து டீப்பாக அனலைஸ் பண்ணி இவங்க அந்த தப்பை செஞ்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போயிட்டு தான் VijaySethupathi கொடுத்து அதை பேச வைக்கிறாங்க. விஜய் சேதுபதியெல்லாம் உட்காந்து பார்க்கல, இருந்தாலும் அவர் சொல்ல வர விஷயங்கள் என்னமோ கரெக்டாக தான் இருக்கும். உடனே ஒன்றும் இல்லை நண்பர்களே, அந்த பக்கெட் மேட்டர் தான் ரெண்டாவது மூணாவது ப்ரோமோலே வந்திருக்கு. மூணாவது ப்ரோமோவில் அந்த பக்கெட்டை எடுத்து வச்சு எந்த இன்டென்ஷனுக்காக இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே என்ன சொல்லணும்? சார் தெரியாமல் பண்ணிட்டேன் சார், சாரி சார், ஆக்சுவலாக நாங்கள் தான் பிளான் பண்ணோம் இல்லை அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். அங்கே இருந்துக்கிட்டு வழக்கமாக நம்ம வீட்டு உள்ளார இருக்கும்போது ரம்யாஜா ஒரு மோபான்னு வச்சுருப்பாங்கல்ல, எப்போ பார்த்தாலும் சீக்கு வந்த கோழி மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு மயக்கம் வருது, எனக்கு உடம்பு சரியில்லை, மயக்கம் வருது. சீரியஸாக இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்குன்னா, பிக் பாஸுக்காக ஏங்கி துடிக்கிற எவ்வளவோ திறமையுள்ள ஆட்கள் வந்து வெளியில இருக்கும்போது சம்பந்தமே இல்லாத இந்த பிக்பாஸ் அப்படிங்கிற தளத்துக்கு சுத்தமாக தகுதியே இல்லாத ஒரு நபரை எடுத்துட்டு போயிட்டாங்க விட்டு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, ஏதாச்சும் ஒன்று பண்ணுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமே விளையாட தெரியாத ஒரு ஆளுக்கு வாய்ப்பை கொடுத்து அதை முழுக்க முழுக்க கெடுத்து வச்சிருக்கானுங்க. சரி ஓகே டன், போனது போகட்டும். உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்லாச்சும் யாரு டிசர்வ்டான கண்டஸ்டன்ட் அவனுங்களை உள்ள வச்சுட்டு யாரு டிசர்வ்டு இல்லாத கண்டஸ்டன்ட்ல வெளியில அனுப்புறானுங்களா? அதுவும் இல்லை. பிரவீன்ராஜ் எதுக்கு வெளியில அனுப்புறானுங்க அப்படின்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி போன நிறைய பேர், ஒரு சில கண்டஸ்டன்ட் சொல்லலாம், அதாவது ரொம்ப பெஸ்ட் கண்டஸ்டன்ட் சொல்லி சொல்ல மாட்டேன், இவங்களை கம்பேர் பண்ணும்போது சில கண்டஸ்டன்ட்லாம் கொஞ்சம் நல்லாவே உள்ள கேம் பண்ணாங்க. அவங்கள எல்லாத்தையும் வெளியில அனுப்பிட்டு சம்பந்தமே இல்லாம ரம்யா ஜோவை 63 நாளா யாரு வச்சிருக்க சொன்னா, இப்ப அதோட வெளிப்பாடு தான் நீங்க திறந்து வைங்க, நான் வெளியில போறேன், நான் இங்கெல்லாம் விளையாட முடியாது, நான் கிளம்புறேன், வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோஸ்ட் முன்னாடியே சொல்றாங்க மேடம்.
அனுப்பி விட்டுருக்கணுமா இல்லையா? நம்மகிட்ட ப்ரோமோல வந்து ஒரு பில்டப்புக்காக கதவை திறந்து வைக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அனுப்பல. ரம்யா ஜோ எவிக்ட் ஆகலை அப்படிங்கிறதான் உண்மை இன்னைக்கு எபிசோட்ல. மேபி வந்து சண்டே எபிசோடு இன்னும் நடக்கல, அதுலயாச்சும் அனுப்பிவிடுங்கடா, மேடத்தை அனுப்பிவிடுங்க, பிரச்சனையே கிடையாது. ஒன்றும் இங்கே வந்து மாற்றங்கள் நிகழ போறதில்ல. அங்கே வந்து இருக்கிறவங்களே நல்லா கேம் ஆடிட்டு போயிடுவாங்க. எந்த இடத்துலையுமே இவங்க மேலே வைக்கிற குற்றச்சாட்டை இவங்களால அக்செப்ட் பண்ணவே முடியாது. உடனே நான் வந்து பழந்துறேன், நான்லாம் யார் தெரியுமா, லோக்கல் ரவுடி நாடு, நான்லாம் இறங்கி அடிச்சேன்னா தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. கேட்ட கேள்வி என்ன, விக்ரம் விஷயத்துல பக்கெட்டு விக்ரமுக்கு எதிராக எழுப்புறதுக்காக தான் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி நீங்க தெரிஞ்சிருந்துச்சுன்னா எதனால பண்ணீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. உடனே இங்க கொடுக்குற மாதிரி எனக்கெல்லாம் அப்படியே அது எப்படி தெரியுமா, ஒரு மாதிரி வந்து லத்தாஜிக்கா வேற வந்து கேட்டுக்கிட்டு நம்மளை வந்து கொஸ்டின் கேட்டு ஒரு மாதிரி இரிட்டேட் பண்றானே அப்படிங்கிற மாதிரி வந்து, அதாவது பிடிக்காத மாதிரி நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க இருந்துக்கிட்டு, சார் நான் பண்ணாத தவறுகளை ஏன் சார் எல்லாருமே என்னையே சொல்றீங்க, நான் பண்ணவே இல்லை சார். ஆக்சுவலாக அது எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அந்த கிளிப்பை நான் பார்க்கல. ரம்யா ஜோவும் பார்வதியும் டிஸ்கஸ் பண்ண விஷயம், நம்ம வந்து அந்த பக்கெட்டை எடுத்து விக்ரம நம்ம அந்த சேர்லேருந்து எழுப்பி அந்த இதை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டதை நான் பார்க்கல. ஆனால் VijaySethupathi சொல்றதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து ப்ரூஃப் இல்லாமல் பேச மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அது உண்மையாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிட்டு போக வேண்டியதானே, பண்ணது தப்பு, நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. உடனே நம்மளால VijaySethupathi கெட்ட வார்த்தைலாம் பேச தெரியுது, ஏன் வந்து இதை ஒழுங்கா உனக்கு சொல்ல தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு கேள்வி கேட்ட உடனே, சார் நான் கிளம்புறேன் சார், என்னம்மா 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 சார் நான் வீட்டுக்கு போகிறேன் சார், கிளம்புறேன் சார், நீ கதவை திறங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஹோஸ்டே வந்து மதிக்காத மாதிரி காரி துப்பாத ஒரு குறையா பண்ணலாமாங்க அப்படி? அதுக்கு தான் சேதுபுரம் என்ன பண்ணார்னா, எம்மா எம்மா டோர் ஓப்பன் பண்ணுறேன், நீ என்ன பண்ணுற, பொட்டி பிடிக்கலாம் எடுத்துட்டு கிளம்பு, நம்ம வெளியில் மீட் பண்ணலாம், உனக்கான டைம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பி உட்கார வச்சிட்டார். இது தப்பு. இது வந்து அதுதான் சொல்றேனே, அந்த பிக்பாஸ் அப்படிங்கிற தளத்துக்கான சுத்தமாக தகுதியே இல்லாத கண்டஸ்டன்ட் அப்படின்னு அவங்க மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில பேர் அங்கே இருக்கிறாங்க. கிரிட்டிசிசத்தை அக்செப்ட் பண்ணவே முடியல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடந்த கால சீசன்ல வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்களை அக்செப்ட் பண்ணிட்டு உள்ள இருக்கிறாங்க தெரியுமா? கதவை திறந்தானுங்களே, திறந்து வச்சு முழுசா அனுப்பி விட்டுருக்க வேண்டியதானே. அதுல இருந்து ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. திறந்து வைக்கிற மாதிரி திறந்து வச்சுட்டு உடனே வந்து திரும்ப கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி உட்கார வச்சு அப்படி என்னடா பேம்பர் பண்ணி பேம்பர் பண்ணி அப்படி என்ன ரம்யா ஜோ கேம் ஆடிட்டாங்க, அப்படி என்னத்துக்காக வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. தப்பு பண்ணும்பொழுது அதை அக்செப்ட் பண்ணணும், அக்செப்ட் பண்ற மைண்ட் செட் இருக்கணும், இல்லை அதை ரியலைஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து யார் தெரியுமா ஆரம்பிச்சு வச்சா ஹோஸ்ட் முன்னாடி இப்படி பேசுறது அவரோட ஃப்ரெண்டு தான் VijaySethupathi. அவரோட ஃப்ரெண்டை உள்ள கண்டஸ்டண்டா கூப்பிட்டு வந்து அவரே அவர் தலையில வந்து மண்ணாவாரி போட்டுக்கிட்டாரு. அந்த ஆள் ஆரம்பிச்சு வச்சாப்ல. அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக ஒருத்தன் கூட மதிக்கிறது இல்லை. திவ்யா கணேஷ் சுத்தமாக மதிக்கிறதே இல்லை ஹோஸ்ட்டை. அதனால இவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி அடிக்கிறாரு. இந்த சைடு வந்து நம்ம ரம்யாஜோ ஹோஸ்ட் முன்னாடி வந்து நான் கிளம்புறேன், எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து செம்மடி அடிப்பாங்க. அடிச்சதுக்கு அப்புறமா வந்து உட்காந்து என்னால் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. திரும்ப வந்து ஹோஸ்ட் பேசும்பொழுது அதை மறந்துட்டு சரி ஓகே சார் நான் வந்து ஒழுங்கான் மேலே ஆடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதானே கேம் பிளே. அதை விட்டுட்டு இதில் அவர் சொன்னது கரெக்டு தாங்க. நீ கவனிச்சிருக்கலாம் ரமேஷோ பேசும்போது, ஹே என்கிட்டலாம் வச்சுக்காத, நான்லாம் வந்து உன்னையெல்லாம் அடி பொழந்துருவேன், நான்லாம் எவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமா, வெளியில கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், நான்லாம் பேச ஆரம்பிச்சேன்னா கூவமே கொப்பளிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமா பேசுறது. அதை தான் VijaySethupathi மேற்கோள் காட்டி சொல்றாரு, அசிங்கமா பேச தெரியுது இல்ல, அப்படின்னா வந்து இதுக்கு பதில் சொல்லுங்க. இப்படி வந்து ஒரு மாதிரி லத்தாஜிக்கா அப்படியே பிடிக்காத மாதிரி ஒரு மாதிரி அவங்க ஒரு மாதிரி ஒரு தோரணை பண்ணுவாங்க பாத்தீங்களா, ரமேஷ் பாத்துறீங்களா, ஒரு மாதிரி வந்து நக்கலா அப்படியே பண்ணுவாங்க. ஒரு சின்ன விஷயத்தை அக்செப்ட் பண்ண முடியலங்க. இந்த மாதிரி கண்டஸ்டன்ட் உள்ள போட்டது கூட பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் வாரமும் ரெண்டாவது வாரமும் வெளியில அனுப்பிருக்க வேண்டியதானே. அதையே வந்து 63 நாளா கொண்டு வந்து வச்சு எங்களை ஏன்டா கொள்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு புறமும் சம்பந்தமே இல்லாம ஒண்ணு யோசிச்சு பாத்தீங்களா, இன்னைக்கு எபிசோடுங்கிறது ஒண்ணுமே கிடையாது, நத்திங். இப்போ ப்ரோமோ 1, ப்ரோமோ 2, ப்ரோமோ 3 பார்க்கும்போது இவனுக்கு வந்து அரைச்சமாவே அரைச்சு இந்த பக்கெட் மேட்டர்லேயே வந்து சுத்தி சுத்தி வந்துருக்காங்க. டேய், நடந்தது எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு, அதை பேசுறதை விட்டுட்டு viyana வை பொழந்த ரம்யா பொழந்த ஜஸ்ட் அப்படியே போயிருக்கணும். அதை விட்டுட்டு இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு சொல்லட்டுமா VijaySethupathi அவர்கள், நீ அதை சொல்ற வரைக்கும் நான் வந்து உன்னை விட மாட்டேன், நீ எனக்கு சொல்லு, நீ எனக்கு சொல்லு. ஆக்சுவலா அவங்க வந்து தப்போ ரைட்டோ அதை அக்செப்ட் பண்ணி நின்றுருப்பாங்க. நம்மால் வந்து நீ எனக்கு சொன்னாதான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தான் நம்ம இவங்க வந்து ரம்யாஜா வந்து டென்ஷன் ஆகி ஆளை விடுறா சாமி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக சொன்னாங்கல்ல, சொன்ன மாதிரி நடந்திருக்கணும். ஆனால் நடந்திருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க எவிக்லாம் ஆகலை, அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. சண்டே எபிசோட்லயாச்சும் அவங்களோட ஆசையை நிறைவேற்றி அவங்கள வெளியில் அனுப்புமாறு VijaySethupathi அவர்களை வந்து தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா டிசர்வ் ஆன நிறைய பேர் வெளியில் இருக்கும்போது டிசர்வே இல்லாத ரம்யாஜ் அவர்கள் வந்து உள்ளே இருக்கிறதும் கேப்டன் ஆக்குறதும் இன்னும் வந்து ஜால்ரா அடிக்கிறதும் வந்து நமக்கு வந்து உடன்பாடே இல்லை. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க, ஹை பட்டன் தட்டி விடுங்க, மறக்காம ஹை பட்டன் தட்டி விடுங்க. வினோத்தோட ஒரு அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.